ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய யூனிவர்சிட்டியில் கண்டக்ட் பண்ணுற சம்மர் ஈவெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு அழகான லொக்கேஷனில் சிட்டிக்கு நடுவில் இந்த ஈவெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க.
யூனிவர்சிட்டியில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே முன்னாடியே டிக்கெட் அனுப்பிச்சிருவாங்க. லைக் ஃபுட் டிக்கெட்டு, ட்ரிங்க்ஸுக்கு, இங்கே பாருங்கள் ஐஸ்கிரீமுக்கு, இதான் அந்த டிக்கெட்.
இந்த ஈவெண்ட் எதுக்குன்னா, சம்மரில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து வெளியே வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்களே எல்லாமே ஃபுட்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ட்ரிங்க்ஸ் கூட ஆல்கஹாலிக், நான் ஆல்கஹாலிக் ரெண்டுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டால் வச்சு எல்லாருமே வந்து வாங்கிட்டு அவங்களோட கூப்பன் யூஸ் பண்ணி வாங்கிட்டு போகலாம்.
ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாம். ஃபுட்டெல்லாம் ஒரு டைம் தான். ப்ரொஃபஸர்ஸ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே வருவாங்க. ப்ரொஃபஸர்ஸ் அவங்களோட ஃபேமிலி கூப்பிட்டு வரலாம், ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களோட ஃபேமிலி கூப்பிட்டு வரலாம்.
எனக்கு சோறு தானே முக்கியம்னு சொல்லிட்டு நான் போய் ஃபஸ்ட்டு ஒரு சாண்ட்விச் வாங்கிட்டேன், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரதுக்காக போனேன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்கேஜ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் கேம்ஸ் தான். என்னடா ஆணி அடிக்கிறதெல்லாம் ஒரு கேமா? ஆமாம், இதுவும் கேம் தான் அப்படின்ற மாதிரி விளையாடும் போது ஃபீல் பண்ண வச்சிருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். டஃப்பாக தான் இருந்தது, பார்க்க தான் சிம்பிளாக இருக்குது. நீங்களும் வந்து என்ன பிடுங்குனீங்கன்னு கேட்டுறக்கூடாதுன்றதுக்காகவே நாங்கள் போய் ஆணி அடிச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறமா இருந்த சின்ன பிள்ளைங்க விளையாடுற கேம் மாதிரி இந்த மாதிரி ஷூட்டிங்ஸு, கன்று வச்சு ஷூட் பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு, பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு. இதையே ஒரு சாதிச்ச சந்தோஷம் மாதிரி குண்டெல்லாம் சுட்டுட்டு விளையாடிட்டு ஃபைனலாக ஐஸ்கிரீமோடு முடிச்சிட்டோம். பாய்.